ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். ஜனவரி 1, 2024. நீங்கள் காலையில் தூங்கி எழுந்து குளிக்கும்போது அந்த குளிக்கிற தண்ணீரில் இந்த 3 பொருட்களை கலந்து குளிங்க. உடலும் மனதும் தூய்மையாகும். இந்த வருடம் முழுக்க உங்கள் உடல் ரொம்ப ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியோடும் இருக்கும். பொதுவாகவே புத்தாண்டு அன்னைக்கு, அது ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் சரி, தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் சரி, நம்ம அன்னைக்கு செய்யக்கூடிய சில விஷயங்கள் தான் அந்த வருடம் முழுக்க நமக்கு ஒரு பெரிய பிரதிபலிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்னைக்கு சாமி கும்பிட்றதும் அதுக்காக தான், வீட்டில் பூஜை பண்ணுறதும் அதுக்காக தான், நகை நட்டு வாங்குறது, பணம் சேமித்து வைக்கிறது, புதுசாக கார் பங்களா வாங்குறது, அது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா அந்த வருடம் முழுக்க அது மாதிரி நேர்மறையான பல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடையும் ஒரு திருப்தியோட தான். அப்படிப்பட்ட நல்ல நாளை நம்ம துவங்கும் போது எப்படிலாம் துவங்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. எப்படியும் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம காலையில் தூங்கி எழுந்ததும் குளிச்சிடுவோம். குளிக்கிறதுல இருந்தே நம்ம அந்த புத்தாண்டை எப்படி துவங்க போகிறோம் அப்படிங்கிறதுல ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். அதாவது ரொம்ப எளிமையாக உங்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடிய இந்த 3 பொருட்களை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சும்மா ஒரு துளி போட்டால் கூட போதும். இப்போ வீட்டில் ஒரு 5 பேர் இருக்கீங்கன்னா அந்த 5 பேரும் ஒரு ஒரு முறையும் குளிக்க போகும்போது புதுசாக தண்ணியை எடுத்து அந்த பக்கெட்டில் இப்போ சொல்லக்கூடிய 3 பொருட்களை போட்டு வச்சு அதுக்கப்புறமா குளிங்க. அதில் முதல் பொருள் என்னென்னா கல்லுப்பு. இரண்டாவது ஒரு முக்கியமான பொருள் மஞ்சள் தூள், சும்மா ஒரு துளி போட்டால் போதும். மூணாவது ஒரு 2-3 சொட்டு பால், தூய்மையான பசும்பாலாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இப்போ சொல்லியிருக்கக்கூடிய கல்லுப்பு, ஒரு துளி மஞ்சள் தூள், 2-3 சொட்டு பால், இதை மூணுத்தையும் குளிக்கிற தண்ணீரில் சும்மா கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் புத்தாண்டு அன்னைக்கு குளிங்க. இந்த 3 பொருட்களுக்கும் மகத்துவமும் மருத்துவமும் இருக்குது. அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த இந்த 3 பொருட்களை போட்டு நீங்கள் தண்ணியில் குளிக்கிறது மூலயமா வருடத்தோட முதல் நாளே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள்லாம் விரட்டி அடிக்கப்பட்டு அந்த வருடம் முழுக்க உங்களுக்கு மிகப்பெரிய புத்துணர்ச்சி கிடைக்க போகுது. நோய் நொடி இல்லாமல், மனக்குழப்பங்கள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும். முயற்சி பண்ணி பாருங்கள். புத்தாண்டு அன்னைக்கு இதை பயன்படுத்தினா புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.